Hi, welcome to Yatra's Tarot Reading. So இது ஒரு love reading, no contact, misunderstanding, separation. So உங்களுடைய பர்சனுக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நீங்களும் உங்களை பர்சன் கூடயே இருக்கிற இந்த லவ் பாண்டிங் எப்பேற்பட்ட ஒரு லவ் பாண்டிங், என்ன மாதிரியான ஒரு கனெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. ஸோ உங்களோட லவ்வோட எனர்ஜி நம்ம பார்ப்போம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு பாண்டிங் அந்த ஒரு புனிதமான ஒரு பாண்டிங்னு சொல்லுவாங்க. So sacred union. Okay, so இந்த மாதிரி ஒரு லவ் எனர்ஜி நீங்கள் யாருக்கிட்டையுமே உணர்ந்திருக்க மாட்டீங்க. இந்த பர்சனை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது யாருக்கிட்டையும் ஏற்படாத அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு கனெக்ஷன் உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கு, ஏதோ உங்களுக்கு கிடைக்காத ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுத்துருக்கும். When you pass from this world, you take nothing with you but your soul and the memories you have shared with those you love. So இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு அண்ட் உங்களுக்கு ஒரு ஒரு புது விதமான மெமரிஸ், புது விதமான லவ் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்திருக்கு. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பர்சனுக்கும் நிறையா விதமான ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு புது விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு லிபரேஷன், அதாவது ஒரு புது விதமான ஒரு கனெக்ஷன், ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் தனி இப்போ வந்துட்டு ஒன்றா இல்லைனாலும் நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்து எப்போதுமே ஒன்றா தான் இருக்கீங்க. அவங்க உங்களை உணர்றாங்க. ஸோ இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசலனாலும் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கனெக்ஷனுக்குள்ளே எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நத்திங் is missing அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சேக்ரெட் யூனியன். சப்போஸ் நீங்கள் நிறைய பேரை பார்த்தா கூட இந்த பர்சன் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் நீங்கள் உணர முடியாது. அவங்களுக்கும் அப்படிதான். அவங்க வேற யார் கூடயும் இப்போ இருந்தாலும் இல்லை, இப்போ அவங்க யாரு கூடயுமே இல்லை, உங்கள் கூடயும் இல்லைனாலும் இந்த பாண்டிங் எங்கே போனாலும் அவங்களால மறக்க முடியல, அது மாறவும் மாறாது அப்படின்ட்டு அவங்க உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்போடைய கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கரண்ட் எனர்ஜி. ஓகே, இந்த பர்சன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பர்சன் ரொம்ப ஒரு கண்ட்ரோலிங் ஒரு பர்சனாக இருக்கணும். இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாராவது ஒரு பர்சன் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிருக்கணும். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருமே நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு ஹீலிங் ஒரு ஹீலிங் அண்ட் இன்னொரு பர்சன் இல்லாட்டி ரெண்டு பேருமே வந்துட்டு ஏதோ ஒரு லெசன் கற்றுக்கிட்டீங்க. இந்த பர்சன் கிட்டேருந்து நான் வந்து இவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டேன், நல்ல விஷயமும் சரி கெட்ட விஷயமும் சரி கற்றுக்கிட்டேன், ஆனால் என் வாழ்க்கை இதுவே மாற்றிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகே, ஸோ இந்த லவ் ரிலேஷன்ஷிப் எனர்ஜி, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த ஒரு காய், இது நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்சன் உங்கள் பார்ட்னர் ஒரு ஆம்பளையாக இருக்கலாம். ஸோ பார்க்குற நீங்கள் கேர்ளாக இருக்கலாம். பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு காயோட எனர்ஜி ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்திருக்கணும். இல்லாட்டி ஒரு சில இடத்துல இந்த காயோட எனர்ஜி கொஞ்சம் இன்செக்யூராக இருக்குது. நீங்கள் ஒரு காயாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு சில இடத்துல இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிருக்கலாம். இல்லை உங்கள் பார்ட்னர் தான் ஒரு காய்னா உங்கள் பார்ட்னர் கொஞ்சம் கண்ட்ரோலிங் பர்சனாக இருந்திருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன விதமான முடிவாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உங்களுடைய அந்த ஒரு பார்ட்னர் தான் முடிவு எடுத்திருக்காங்க. அண்ட் அவங்களே ரொம்ப சீக்ரெட்டிவாக இருந்திருப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஆணோட பங்கேற்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப சீக்ரெட்டிவ், ரொம்ப மூடியான ஒரு பர்சனாக இருக்கணும். இல்லாட்டி இமோஷ்னலி கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லாத ஒரு பர்சனாக இருந்திருக்கணும். ஓகே, இல்லாட்டி இது ஒரு ஆணோட எனர்ஜி அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லாத ஒரு பர்சனாக இருக்கலாம். இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஆணோட எனர்ஜி அன்ஸ்டேபிளாக இருக்கிறது உங்கள் பார்ட்னர்னாலையாக கூட இருக்கலாம். ஓகே, நிறைய கண்ட்ரோல் இஷ்யூஸ், டாக்ஸிக் எனர்ஜி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஸோ வேறு என்ன? ஓகே, இந்த கனெக்ஷனில் நிறையா லவ் பாண்டிங் இருந்திருக்கு. என்ன தான் வந்துட்டு அந்த ஒரு காய் அந்த ஒரு பார்ட்னர் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லாத பார்ட்னராக இருந்திருந்தா கூட இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா லவ் எனர்ஜி இருக்குது. அண்ட் ஒரு கேர்ளோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா இன்னும் லவ்விங்காகவும் சரி, ரொம்ப லவ் கொடுக்குற மாதிரியும் சரி, இல்லாட்டி இந்த பர்சனுக்கு வந்துட்டு ஏற்கனவே ஃபீல் பண்ண முடியுது அவங்களோட பார்ட்னர் கூட இருக்கிற அந்த பாண்டிங் இன்னும் மாறல, அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அந்த ஒரு லவ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இன்னும் அலைவாக இருக்குது. இன்னும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, பாண்டிங் இருக்குது, அண்ட் அந்த லவ் இன்னும் அங்கே தான் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப கிடைக்கிறது என்னென்னா கப்ஸ் கப்ஸ் எனர்ஜி வந்துட்டு வாட்டர் சைன். நீங்கள் ஒரு பைசீஸ், கேன்சர், ஸ்கோப்பியனாக இருக்கலாம். ஓகே, இல்லைனா நீங்கள் ஒரு ஃபயர் சைனாக கூட இருக்கலாம், Sagittarius, Aries, Leo. Okay, so வேறு என்ன பார்ப்போம்.
ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இப்போ ஒரு என்ன கேட்டிங்கன்னா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது. ஒன்று, நீங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு உங்கள் உங்கள் லைஃப் நீங்கள் பார்த்து போகணும் அப்படின்ட்டு ஒரு டிசிஷன் எடுத்திருந்துருக்கலாம். இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய சந்தோஷம் கொடுத்துருக்கு, மறுபடியும் சேரணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, அதே சமயத்தில் இதில் ஒரு பார்ட்னர் வந்துட்டு மறுபடியும் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற ஏதோ ஒரு ஆர்வம் அவங்களுக்கு தூண்டியிருக்கு. மேபி ஒரு லாங் கேப் விட்டாச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கலாம் ஒரு பார்ட்னர் இதில். ஸோ என்ன தான் அவங்க திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் ஆக்சுவலி என்ன தான் திங்க் பண்ணுறாங்க உங்களை பற்றி இப்போதைக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன திங்க் பண்ணுறாங்க, உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க, நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் வந்துட்டு இன்னும் வந்துட்டு எப்படின்னா அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க. அவங்க லைஃப்பில் மேபி ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், ஏதாவது ஒரு விஷயம் இங்கே போயிட்டு இருக்கணும். ஓகே, ஸோ அவங்களோட ஓன் ப்ராப்ளம்ஸ், அவங்களோட ஓன் லைஃப் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, அதே சமயத்திலும் அவங்களோட அவங்களோட கனெக்ஷன் உங்கள் கூட எப்படி இருக்குன்னா, எனக்கு ரொம்ப பத்தாம் நம்பர் கிடைக்கிது. ஸோ ஒன்று, உங்களோட பர்சன் வந்து பத்தாம் தேதி பிறந்திருக்கணும், நீங்கள் பத்தாம் தேதி பிறந்திருக்கணும், நீங்கள் உங்களோட சோல் பாத் பத்தாம் தேதியாக இருக்கணும், இல்லாட்டி பத்தாம் மாதம் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்க போதுங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படின்றது தான் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க இப்போ என்ன உணர்றாங்கன்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பாண்டிங், ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, இந்த ஃபவுண்டேஷன் கொஞ்சம் லாங் டேர்மாக போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. இல்லை நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு ஷார்ட் டேர்மாக இருந்திருக்கும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு ஒரு லாங் டேர்ம் அந்த ஒரு ஃபவுண்டேஷன் இல்லை, பத்தலை. ஸோ உங் மேபி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்துட்டு அந்த ஒரு புரிதல் இல்லை. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் அந்த ஒரு லாங் டேர்ம் கொண்டு போகிற அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. அண்ட் அவங்க இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நல்ல ஹாப்பி லைஃப், நல்ல ஹாப்பி ஃபேமிலியாக க்ரியேட் பண்ணியிருக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலி அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பொட்டென்ஷியல் இருந்துச்சு, நீங்கள் ஒரு நல்ல பார்ட்னராக இருந்தீங்க. பட் அந்த ஒரு ஸ்டேபிலிட்டி அவங்க உங்களுக்கு கொடுக்கல, க்ரியேட் பண்ணலை. அவங்களே அந்த ஒரு ட்ரீம் இல்லாமல் போனதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஓகே, ஏன்னா இதில் அவங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப மேனிப்புலேஷன் மேனிப்புலேட் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கணும். Okay, king of sword in reverse, அதே சமயத்தில் கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ். ஸோ அவங்க எப்படி இப்போ ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஒன்று அவங்க ஏதோ ஒன்று ஸ்டேபிலிட்டி நோக்கி போயிட்டுருக்காங்க. நம்ம பார்த்த மாதிரி அவங்களோட லைஃப்பில் இப்போ எனக்கு ஸ்டேபிளான ஒரு லைஃப் வேணும், எனக்கு பணம் வேணும். ஏன்னா king of pentacles the hermit வரும்போது அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு மீனிங் தேடிட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு நம்மளோட ஸ்டேபிலிட்டி பார்த்துப்போம். இந்த பர்சன் அதாவது என்னதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு சேட்னஸ் இருக்குது, ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் கிடைக்கல, இந்த கனெக்ஷன் இப்போ முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தால் கூட அவங்க லைஃப் பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு மொதல் காசு வேணும், எனக்கு மொதல் ஒரு ஸ்டேபிலிட்டி வேணும் அப்படின்ற ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். இல்லாட்டி அவங்க ஏதாவது ஒரு ஜாப் கிடச்சிருந்துருக்கலாம், அந்த ஜாப் மொதல் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனாக இருக்கணும். ஓகே, காசுன்னு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் காசு. காசு இல்லைன்னா என்னால் வந்துட்டு சர்வைவ் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி கூட ஃபீல் பண்ணலாம். ஓகே, அண்ட் நிறையா ப்ராப்ளம் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே. இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் நடக்காத காரணம் அவங்களாவே இருந்தாலும் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா யாருக்கும் தெரிஞ்சிக்காத மாதிரியும் இல்லாட்டி யாருக்கிட்டையும் காமிச்சிக்காத மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட இமேஜை வந்து பார்த்துக்கணும், யாருக்கிட்டையும் காமிச்சிக்க கூடாது, நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு செப்பரேஷன் என்ன கேட்டிங்கன்னா இந்த எட்டாம் மாதம், இப்போது எட்டாம் மாதம், ஸோ இன்னொரு ஒன் மந்தில் இன்னொரு ஃபியூ டேஸில் வந்துட்டு ஒன்பதாம் மாதம் வருது. அவங்களுக்கு இன்னும் வந்துட்டு கோ த்ரூ பண்ணியிருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து இன்னும் தீரல. உங்களை பற்றியும் இந்த கனெக்ஷன் பற்றியும் யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் நடக்காமல் போனதுக்கு நம்மளும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தூங்காமல் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க. பட் ஆனாலும் பத்தாம் மாதம் போல், சாரி எஸ் ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் இந்த ரிலீஸ் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு ரிலீஸ் ஆகிறாங்க. நம்ம மேலே தப்பு இருந்தால் கூட இதுக்கப்புறம் நம்ம இன்னும் பண்ண முடி பண்ண முடியாது, ஸோ அடுத்து நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேபி அவங்க கரியர் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ வேறு என்ன நினைக்கிறாங்க பார்ப்போம். வேறு என்ன நினைக்கிறாங்க? ஓகே, ஸோ இவங்க வந்துட்டு ஆக்சுவலி உங்களை ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கிறது மேபி நீங்கள் என்ன கான்டாக்டில் இருக்கலாம். ஓகே, நீங்கள் என்ன கான்டாக்டில் இருக்கலாம். இந்த பர்சன் உங்ககிட்ட ஏதாவது ஒரு மெசேஜ், ஒரு கால் ஏதாவது வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் அவங்க அதை வச்சு தான் ஏதோ ஒரு ஒரு முடிவு எடுக்கணும். மேபி நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்களா, இல்லாட்டி உங்களை அப்சர்வ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கா அவங்களுக்கு. பட் அதே சமயத்திலும் இப்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் அவங்க உங்களை அப்ரோச் பண்ணால் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குமா, இல்லாட்டி நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு அன்பாக நடந்துப்பீங்களா அப்படின்ற ஒரு தாட்லாம் அவங்க வச்சுருக்காங்க. மேபி இப்போ அவங்க உங்ககிட்ட ரீச் அவுட் பண்ணால் நீங்கள் அவங்ககிட்ட அழகாக பேச மாட்டீங்களோ அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்குது. அழகானா லைக் இது முன்னுக்கு அன்பான ஒரு பர்சனாக இருந்தீங்க, கேரிங்காக இருந்தீங்க, ரொம்ப வந்து அன்பாக இருந்துக்கிட்டீங்க. ஸோ இப்போ இதுக்கு அங்கிட்ட அந்த அன்பு கிடைக்காது, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, அவங்கள நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு சில தாட் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனாலவே அவங்களுக்கு இப்போது ஒரு குழப்பம், நம்ம ரீச் அவுட் பண்ணால் நம்மளை வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்களா இல்லாட்டி நம்மளை அவமதிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. அண்ட் அதே சமயத்திலும் இந்த ஒரு கேப் ரொம்ப லாங்காக போயிடுச்சு அப்படின்ற ஒரு தாட்னால அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இது டூ லேட், இல்லாட்டி டூ லேட் ஆகிற மணிக்கு நம்ம ஏதாவது ஒரு அப்ரோச் பண்ணணும். ஸோ இப்போ தான் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் நீங்கள் உங்களை பார்த்து அவங்க ஒரு விஷயம் ரியலைஸ் பண்ணுறாங்க, மேபி இது ரொம்ப டூ லேட்டாக ஆகிற வரைக்கும் நம்ம வச்சுக்க வேண்டாம், ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ அவங்க ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதே சமயத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்குது. ஸோ அவங்க என்ன மாதிரியான டிசிஷன் எடுக்க போகிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க, அவங்க லைஃப்பை மொதல் நோக்கி போகிறாங்க. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாவது ஒரு வழி வந்தால் கண்டிப்பாக அவங்க அவங்கள அப்ரோச் பண்ணணும், டூ லேட் ஆகிற மணிக்கு அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இல்லாட்டி இப்போ இந்த ஒரு செப்பரேஷன் அவங்க உங்ககிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க. So I knew exactly what I was doing. அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏதாவது ஒரு விஷயம் உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி நடந்ததுன்னா அது அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணினது அவங்களுக்கு தெரிஞ்சு தான் பண்ணாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. I wish I could share my good news with you. See, அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இது ஒரு ஜாப்பாக கூட இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு குட் நியூஸ் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக கூட இருக்கலாம். மேபி செப்பரேட் பண்ணுற மினுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் பிரியிற மினுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அவங்க நோக்கி போயிட்டு இருக்கணும், இப்போ அவங்களுக்கு அது நடந்துட்டு இருக்கு. ஸோ அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. I replay our conversation so over and over. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கடைசியில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கோ த்ரூ பண்ணீங்க, நீங்கள் என்ன மாதிரியான சண்டையில் போய் முடிஞ்சுது, உங்களோட மெசேஜில் அவங்க என்ன மாதிரி உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி அனுப்புனாங்க, இல்லை நீங்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போடும்போது எவ்வளோ ஹர்ட் ஆனீங்க, இதெல்லாம் அவங்க வந்துட்டு யோசித்து பார்த்துட்டே இருக்காங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக வேறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Sometimes I stay awake thinking of you. So நம்ம மொதல் பார்த்தோம், அவங்களால தூங்க முடியல, இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இன்னும் அதை பற்றி அவங்க நினச்சிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்றது இந்த கார்டு சொல்லுது. இன்னும் உங்களை பற்றி தூங்காமல் ஒரு சில நேரத்தில் யோசிச்சுட்டே இருக்காங்க. உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும், உங்ககிட்ட பேசணும். இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ஒரு ரீசன் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பிரேக்கப் ஆகிருந்துருக்கணும், இல்லாட்டி நோ கான்டாக்டில் போயிருக்கணும், செப்பரேஷனில் போயிருக்கணும். அது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ட்டு உங்களோட பர்சனோட எனர்ஜி. ஸோ உங்கள் பர்சன் உங்களை என்ன நினைக்கிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்கன்ட்டு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.